வாழ சீரருள் புரியும் ஞானம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது 3/9/2025 முதல் 30/9/2025 வரை சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை இங்கு காண உள்ளோம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பான நிலையிலே குரு பகவான் அமர்ந்திருக்க, சூரிய பகவான் உங்கள் ராசியிலும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்று நிற்பது ஒரு அற்புதமான யோகமும், தன குடும்ப வாக்குஸ்தானத்திலே இரண்டாம் இடத்திலே வந்து சூரிய பகவான் அமர்வது ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு யோகம். ஏனென்றால் ராசிக்கு இரண்டாம் இடத்தை தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் இப்படி சொல்லுவார்கள். இப்போது வாக்குஸ்தானம் என்றால் என்ன? நீங்க சொல்ற சொல்லு வெற்றி பெறும். பொதுவாக எந்த ஒரு காரியத்துக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் செல்வதை விட அவர்கள் சொல்லுக்கு மதிப்பு இருக்கும். நீங்கள் இங்கிருந்து ஒரு வார்த்தையை சொல்லி அனுப்பிச்சா அதுக்கு வந்து கண்டிப்பாக இதை கூறுவார்களே, சேவகர்கள் அநேக பேர் இருப்பாங்க. அதாவது இவர் சொன்ன சொல்லை வாயால் எடுத்து சொல்ல தலையால் இட்ட காலால் இட்டவரை தலையால் செய்து முடிக்க ஆட்கள் இருக்கிறார்கள் என்பது போல் சிம்ம ராசிக்கு தனி பலம் அது. ஏனென்றால் இயற்கையிலேயே வந்து சூரிய பகவான் அருள் பெற்றவரும் சிவபெருமானின் கடாட்சம் பெற்றவரும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு யோக நிலையில் இந்த சூரிய பகவான் ராசியிலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்வது. அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே அற்புதமான இடத்திலே குரு பகவான் அமர்ந்து கோடி கோடி புண்ணியங்கள், அதாவது பல கோடி அள்ளி தருவதும், பல பதவிகளை தருவதும், புத்தம் புதிய வாகனம் வாங்கி தருவதும், வீடு கட்டுதலும், இப்படி பல யோகங்களை அள்ளி அள்ளி தருகிறார். மேலும் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வரவே வராது என்று எண்ணியிருந்த பணம் கட்டாயம் வந்து சேர்கின்ற ஒரு காலம். கூறுவார்கள், இது அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்சீங்களா, அது திடீர்னு வந்து சேரும். அதே போல் உங்கள் சொத்து உங்கள் கை விட்டு போய்விட்டது என்று நீங்களா நினைத்து மன உளைச்சல் இருக்கின்ற போது இந்த தனஸ்தானத்தில் சூரியனும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே குருவும் உங்கள் ராசிக்கு வந்து புத பகவான் அமர்ந்திருப்பதும் டக்கு என்று நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வந்து பதவியும் சரி சொத்தும் சரி கைவிட்டு போன பொருள்கள் அனைத்தும் திரும்பி வருவதும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சாதனைகளையும் வெற்றிகளையும் அள்ளி அள்ளி தருகின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமைகிறது சிம்ம ராசிக்கு. அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு இயற்கையிலே வந்து சுறுசுறுப்பு அதிகம், அதை விட சற்று மன உளைச்சல் அதிகம். மன உளைச்சல்னா இப்போ ஒரு காரியத்துக்கு போறீங்க, அது முடிக்கல டக்குன்னு அப்செட் ஆயிடுங்க. அந்த நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். சிம்மராசிக்கு பொதுவாக சொல்வார்கள், முக்கால்வாசி மரம் ஏறி இறங்கி விடுவார்கள் என்று கூறுவார்கள். அதாவது ஒரு மரத்தில் ஏறும்போது தேங்காயை பறிப்பதற்காக முக்கால்வாசி மரம் ஏறிடுவாங்க. அட இதுக்காக ஏன் ஏறணும் அப்படின்னு சொல்லி சலிப்பு தன்மையோடு இறங்கி விடுவார்கள். ஏனென்றால் அவர்கள் மனம் வந்து வீரதீரம் கொண்டவர்கள். ஆனால் சில விஷயங்களை குழந்தை போல் மாறிவிடுவார்கள். சிம்மராசிக்காரர்கள் குழந்தை என்றுதான் கூற வேண்டும். அத்தனை சிறப்பு பெற்றவர்கள். அடுத்தவர்களாக நீங்கள் முன்னின்று எந்த ஒரு காரியத்தையும் தீர்த்து வைப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு என்று பார்த்தால் இல்லை.
இது காரணம் என்னவென்றால் சிம்மராசி அடுத்தவர்களை வாழ வைத்தும், அடுத்தவர்கள் உதவி புரிந்தும், அடுத்தவர்கள் வெற்றிக்காக போராடுவதும், அடுத்தவர்களுக்கு வழக்காடுவதும், அவர்களுக்காக முன்னின்று எந்த ஒரு காரியத்தை சாதித்து கொடுப்பதும் இது இயற்கையிலே பலம் வாய்ந்த ஒரு சிம்மராசி தன்மை. அதை தான் உங்கள் உள்ள நிற்பவர்கள் புரிந்து கொள்வார்கள். உங்களை வைத்து அவர்கள் முன்னுக்கு வருவதும், உங்களை வைத்து அவர்கள் அரசியல் முன்னேறுவதும், உங்களை வைத்து வெற்றி பெறுவதும், உங்களை வைத்து அவர்கள் சாதித்துக் கொள்வது அனைத்தும் உண்டு. ஆனால் நீங்கள் கடைசியில் வீட்டுக்கு செல்லும் போது வெறும் கையோடு தான் செல்வீர்கள். இப்படி அடுத்தவர்களுக்காக வாழ்கின்றதும் அடுத்தவர்களை விட்டு கொடுத்து போவதும் தன்மையை கொண்டவர்கள் நீங்கள். அவர் நல்லா இருக்கட்டும்பா அப்படின்னு, ஏன்னா என்னை நம்பி வந்து விட்டார்கள். எப்படி ஒவ்வொருவரும் சொல்வார்கள், நம் நாட்டில் பல வரலாறு உண்டு. ஒரு பசுவுக்காகவும் தனது வாழ்க்கையை விட்டவர்களும், தேர்வு கொடுத்தவர்களும், முளைக்கு தேர்வு கொடுத்தவர்கள், இப்படி அந்த வரிசையில் வருகின்றவர்கள் சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா அடுத்தவர்களுக்கென்றே வாழ்வார்கள். ஒரு பிரச்சனை முன்னே நிற்கிறது யார் பார்த்தா அவங்க சிம்மராசிக்காரர் தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் அதை தன்னம்பிக்கையோடு போய் போராடி அவர்களுக்கு வெற்றி தருவார்கள். அதே போல் அரசியலும் சரி, எந்த ஒரு விளையாட்டுல கூட சரி, நீங்க நின்று அவங்களுக்காக வெற்றி பெற்று தருவீர்கள். உங்களுக்கென்று ஒன்றும் சேர்த்துக் கொள்ள மாட்டீர்கள். அத்தனை சிறப்பு பெற்றவர்களை உங்களை ஏமாந்தவங்களை என்று நினைத்திருக்கிறார்கள். இப்போது அத்தனையும் நீங்கள் தாண்டி உங்களுக்கு சுற்றி காட்ட உங்கள் வாக்குஸ்தானத்தில் வந்து அமர்கிறார் சூரிய பகவான். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை நீங்கள் இனம் கண்டு அவர்களை ஒதுக்கி இப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு தனி எல்லாம் கூறுவார்கள், எலி வலையானாலும் தனி வலை என்று கூறுவார்கள். எப்படி எலி வலையானாலும் தனி வலையாக இருக்க வேண்டும் என்று நிற்கின்ற நீங்கள் எதிலும் சாதிக்கின்ற ஒரு காலம் வந்து விட்டது. அடுத்தவர்களுக்காக விட்டு கொடுத்து போன நீங்கள் இப்போது உங்களுக்காக வாழ்ப்பார்கள். அடுத்தவர்களாக விட்டு கொடுத்து வந்த சொத்தும் சரி, அடுத்தவர்கள் விட்டு கொடுத்த பணமும் சரி, அடுத்தவர்கள் விட்டு கொடுத்த புகழும் சரி, அடுத்தவர்கள் கொடுத்த வேலை கூட சரி. பாருங்க, சில பேர் விட்டு கொடுத்துருவாங்க, சரி அவங்க தான் வாழட்டும் அப்படின்னு. அதை போல இருப்பவர்கள் இப்போ உங்களையே வந்து தட்டி கொடுக்கின்ற ஒரு காலம் வந்து விட்டு. என்னன்னா லாபஸ்தானம் 11 குரு வந்தால் நீங்கள் வீடு கட்ட வேண்டும், வீடு வாங்க வேண்டும், புதிய வாகனம் வாங்க வேண்டும், அரசியல் சென்று அமர வேண்டும், உயர் பதவிக்கு போக வேண்டும், பணம் பல வழியில் வர வேண்டும், கடன்கள் தீர்ந்துவிடும், நோய் நொடிகள் கண்டு ஓடும், திருமண தடை நடைபெற வேண்டும், புத்திர சந்தான பாக்கியம் கிட்ட வேண்டும், இப்படி நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்க வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் எதிர்பார்த்த சொத்துக்கள் வர வேண்டும், நீங்கள் என்ன என்ன சாதிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அத்தனையும் சாதித்து அற்புதமான ஒரு நிலைப்பாட்டில் அமர்கின்ற காலம்தான் இந்த காலம் சிம்ம ராசிக்கு. மேலும் நீண்ட நாட்களாக தீராத கடன் தீரும், நீண்ட நாட்களாக தீராத நோய் தீரும், நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அது இப்போது கை கூட போகிறது. இல்லவே இல்லை என்று முடிவு பட்டி விட்ட நீங்கள் அது உங்களுக்கு வந்து சேரும். அது பணமாக இருக்கலாம், அல்லது பதவியாக இருக்கலாம், அல்லது சொத்தாக இருக்கலாம், அல்லது வாகனமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு சேர வேண்டிய பங்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் கைவிட்டு போன என்று நினைத்தது உங்கள் கைகூடி வரப்போர். ஏனென்றால் 16ஆம் இட லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து வெற்றி மேல் வெற்றி தரன் எதிரி தோற்று நீங்கள் வெற்றி பெற வேண்டும். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் காட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் தான் ராஜா சிங்கம், நாட்டில் இருந்தாலும் சரி நீங்கள் தான் சிங்கராசி. அதே போல் நவகிரகத்தில் இருந்தாலும் சூரியன் நடுவில் உள்ளவர் ராஜா. எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக உங்கள் சொல்லுக்கு அதிகமான மதிப்பு உண்டு. அந்த சொல்லை செயலாக்கியும் காட்டுவீர்கள். அடுத்தவர்களாக நின்று போராடி அவர்களை வெற்றி பெற செய்து அவர்களுக்கு புகழ் உற்றில் செல்வது மட்டுமல்ல, உங்களோடு உடன் இருக்க அத்தனை பேருக்கும் முன்னேற வழிகாட்டி அவர்களே உங்களுக்கு சமமாக நினைக்கின்ற ஒரு ஆற்றலை பெற்ற சிம்மராசி அன்பர்களே, இந்த யூடியூப் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.